அரசன் முன் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டார். இளைஞனே, நீர்தான் இந்த சிலைகளை உடைத்தீரா? அதற்கு இப்ராஹீம் நபி கூறினார், இதோ நிற்கும் இந்த பெரிய சிலைதான் மற்ற சிலைகளை உடைத்தது. அதன் கையில் பாருங்கள், கோடாலி இருக்கிறது என்றார் இப்ராஹீம் நபி. அதற்கு அரசன், சிலை எப்படி உடைக்கும்? சிலைக்கு எந்த சக்தியும் இல்லையே என்று கூறினான். அதற்கு இப்ராஹீம் நபி, தெரிகிறது அல்லவா, இந்த சிலை மற்ற சிலைகளை உடைக்க முடியாது என்று. தனக்குத்தானே நன்மையோ தீமையோ செய்ய முடியாத இவைகளையா நீங்கள் வணங்கிக் கொண்டிருந்தீர்கள் என்று கேட்டார். பாபிலோனிய மக்கள் அவரை கொன்றுவிடவே நாடினார்கள். இப்ராஹீம் நபியை உயிரோடு எரித்துவிட முடிவு செய்தார்கள். அவரை கொல்வதற்கு ஒரு பெரிய நெருப்பு குன்றத்தை உருவாக்குகிறார்கள் அந்த ஊர் மக்கள். இப்ராஹீம் நபியை நெருப்பு குன்றத்தில் போடப்படும் போது, நெருப்பே, இப்ராஹீம் மீது நீ குளிர்ச்சியாகவும் சுகமளிக்கக்கூடியதாகவும் மாறிவிடு என்று அல்லாஹ் நெருப்புக்கு கட்டளையிட்டான். நெருப்பு குளிராக மாறி இப்ராஹீம் நபி அதிலிருந்து தப்பித்து பாபிலோன் நகரிலிருந்து வெளியேறி இறைத்தூதர் இப்ராஹீம் நபி வேறு நாடுகளில் தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார்.